Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன எப்படி செய்யலான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறக்காக சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சுண்டல் எடுத்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. 2 அல்லது 3 மணி நேரம் தாராளமாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு இதெல்லாமே மாற்றிக்கலாங்க. தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு தான் உள்ளே சேர்க்கணும். கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. முடிஞ்ச வடிகட்டி யூஸ் பண்ணி கூட வடித்து ஃபுல்லாக இதில் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கரிஞ்ச மாதிரி ஆகி கலர் மாறிடுங்க. கலர் எதுவும் மாற தேவையில்லை. கொஞ்சம் பெரிய சைஸ் கடாயாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே டைம்லேயே நீங்கள் எல்லாமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மீடியம் சைஸ் கடாயாக இருந்துச்சு அப்படின்னா 2 டைம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் எதுவும் மாறல, நல்லா வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு இது எல்லாமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்தீங்க அப்படின்னா வெளியில் ஃபுல்லாக கரிஞ்ச மாதிரி ஆயிரும், உள்ளே சுத்தமாக வேகாமல் இருக்குங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாமே எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. எல்லாமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து வச்சுட்டு இல்லைங்களா, ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதுலேயே தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ அதை அரைச்சி எடுத்து வச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை உள்ளே சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுக்கிறோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இது ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இதுக்கு வந்து சர்க்கரை பாகுப்பதோ கம்பிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு பபிள்ஸ் மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க லைட்டாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க. இது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா ஒரு 2-3 ஏலக்காய் லைட்டாக தட்டி உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ ஏலக்காய் பவுடரும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ நல்லா பபிள்ஸ் வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நம்ம கலந்து விட்டுறலாங்க. இதுக்கு வந்து நெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு நெய்யோட வாசனை பிடிக்கும் அப்படின்னா இது நல்லா கலந்து விட்டு லைட்டாக கெட்டியாக இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நீங்கள் நெய் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து நெய் எதுவும் சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அது ஒரே அடியாக உள்ளே சேர்க்காம நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இது உள்ளே சேர்த்துனதுக்கப்புறம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இந்த மாதிரி கலந்து விடணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப அடிப்பிடிச்ச மாதிரி ஆயிரும்.
பாருங்கள், இன்னும் போட்டு கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியான மாதிரி இருக்குங்க. அது அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போவே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, லைட்டாக துருவி மேலே சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ரொம்ப ஆற விட தேவையில்லை. லைட்டாக கைப்பொருட்கள் சூடு இருக்குது இல்லைங்களா, அப்போ வந்து உங்களுக்கு எந்த சைஸில் லட்டு மாதிரி தேவைப்படுதோ அந்த சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸில் ரெடி பண்ணி எடுத்துருக்கேங்க. இதுக்காக கடலை மாவை கரைச்சி பூந்தியெல்லாம் ரெடி பண்ணி அந்த மாதிரி இல்லாமல் ஹெல்த்தியாக சுண்டல் இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி மீதி எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு இல்லைங்களா. பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுங்க. சுண்டல் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் உங்கள் வீட்டில் ஹெல்த்தியாக இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.